இன்னைக்கு நாம ரீசெண்ட் டேஸ்ல ரிலீஸ் ஆன ஒரு தாய்லாந்து பேய் படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இது ஒரே படம் தான். ஆனா 3 டிஃப்ரெண்ட் கதை இருக்கு. ரொம்ப ஃபன்னா, எமோஷனலா, அதே சமயம் ரொம்ப த்ரில்லிங்காவும் இருக்கு. அதனால தான் உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கேன். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்க. இது ஃபிலிம் Explain Tamil. கதையோட ஸ்டார்டிங்ல ஒரு இளவரசியோட போட்டோ காமிக்கிறாங்க. இவங்க தான் இளவரசி நுஹா. இவங்க அவங்க ராஜ்யத்துல வேலை செஞ்ச ஒரு அடிமையை லவ் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு அது பொறுக்காம எல்லாரையும் கட் பண்ணி கொன்றுக்காரு. அதாவது அந்த ராஜ்யத்துல வேலை செஞ்ச எல்லா அடிமைகளோட தலையும் வெட்டி சாகடிச்சிட்டாரு. மனசு உடைஞ்சு போய் இவங்களும் சூசைட் பண்ணி செத்து போயிடுறாங்க. அவங்களோட காதல் தான் நிறைவேறல இல்லையா? அதனால அவங்க யாரெல்லாம் அவங்க கிட்ட வந்துட்டு, நாங்க இந்த மாதிரி லவ் பண்றோம், எங்களை சேர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்களோ, அவங்களோட காதலெல்லாம் அவங்க சேர்த்து வைக்கலான்ற மாதிரி முடிவு பண்ணிட்டு அவங்க தற்கொலை பண்ணிட்டாங்க. அவங்களோட ஆத்மா அந்த காட்டுக்குள்ளார தான் சுத்திட்டு இருக்கிறதாவும், அவங்க கிட்ட போய் யாரெல்லாம் விருப்பப்பட்டு கேக்குறாங்களோ அவங்களோட ஆசையை நிறைவேத்தி வச்சு அவங்க சேர்த்து வைக்கிறதா கூட சொல்றாங்க. ஆனா ஒண்ணு, சும்மா நாச்சுக்கு ஏமாத்தி அவங்களோட ஆசையை மட்டும் நிறைவேத்திக்கிட்டா ஒய்யால தேடி வந்து அவங்க சங்க அறுத்து சாவடிக்கிறாங்களாமா. இது எல்லாமே பேக்ரவுண்ட் வாய்ஸா ஓடிட்டே இருக்கு. அப்படியே கட் பண்ணா ஒரு பெரிய சிட்டில பயங்கரமா ஏதோ ஃபெஸ்டிவல் நடக்குது. அப்படியே ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு கப்புள்ஸ் இருந்துட்டு தனியா நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பையன் இருந்துட்டு, அதான் எல்லாம் போயிட்டாங்கல்ல, கையெடுறி அப்படிங்கிறான். ஏன்டா அப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க அவனோட கழுத்துல அப்படியே லைட்டா ஏதோ மார்க் போட்டா போல இருக்கு. என்னடா அவன் கழுத்துல ஏதோ செவந்த மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி அவ கேக்குறா. தொட்டு பார்த்தா ரத்தமா இருக்கு. ரத்தம் அப்படியே அதிகமா கொட்ட ஆரம்பிக்குது. அப்படியே டொபக்குடின்னு அவன் மண்டி போட்டுட்டு கீழே விழுந்துடுறான். அங்க அப்படியே வான வேடிக்கையா வெடிக்கும் போது அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு தலை இல்லாத ஒரு பேய் இவ்ளோ பெரிய கத்தி எடுத்துட்டு அவன் பின்னாடி வெட்டுறதுக்கு நின்னுட்டு இருக்கிறத பார்த்ததும் இவன் மிரண்டு போய் கத்த ஆரம்பிச்சிடுறா. ஐயோ இளவரசி நோஹா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. நாங்க லவ் பண்றோம்னு சொல்லி ஏமாத்தி எங்களோட ஆசையெல்லாம் நிறைவேத்திக்கிட்டோம். தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, எங்களை உயிரோட விட்டுருங்கன்னு சொல்லி கதறி அழுக ஆரம்பிக்கிறா. ஆனா அவன் தலையை அப்படியே துண்டா வெட்டிடுறாங்க. இவளும் அப்படியே கதற சவுண்டு கேக்குது. அவ்வளவுதான், இவ சொல்லி முடிஞ்சு போச்சு போல இருக்கு. அப்படியே கட் பண்ணா ஒரு பாலத்துல 2 பொண்ணுங்க, ஒரு பையன். இவனும் புள்ள மாதிரி தான் இருக்கான். ஆனா பையன் லாங் ஹேர், இவன் தான் ஹீரோ. இந்த ப்ரௌன் ஹேர் இருக்கார்ல, இவன் ஹீரோயின். இந்த ஒரு பொண்ணு இவன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருக்கா. நான் உண்மையாவே உன்னை லவ் பண்றேனாங்கும்போது, ஏய் நான் உன்னையெல்லாம் லவ் பண்ணலடி, இங்க பாரு நாங்க 2 பேரும் தான் லவ் பண்றோம்னு சொல்லிட்டு இவளை புடிச்சு இழுத்து வச்சுட்டு நான் தான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், நாங்க 2 பேரும் சைலண்டா லவ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவளை பயங்கரமா அவாய்ட் பண்ணிடுறான். அவ ச்சே அப்படின்ற மாதிரி அங்கிருந்து ஓடிடுறா. இவ புடிச்சு திட்டுறா, ஏன்டா அப்படி போய் சொன்ன அப்படின்னு. ஆமாண்டி அவ எனக்கு நல்ல ஃப்ரெண்டா இருந்தா அது எடுத்து போய் வந்து லவ் பண்றேன்னா எப்படி ஏத்துக்க முடியும் போடி அப்படின்ற மாதிரி இவங்க 2 பேரும் இங்க பேசிட்டு இருக்காங்க.
சரி வா அங்கிருந்து போலான்னு சொல்லிட்டு 2 பேரும் எங்க போறாங்கன்னா, அவங்க எல்லாருமே ஸ்கூல் கேங்கா அப்படியே ஒரு கிராமத்துக்கு வந்திருக்காங்க. அந்த கிராமத்துல இளவரசி நுஹாவோட போட்டோ வச்சு பயங்கரமா பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த கிராமத்தோட காவல் தெய்வமா அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது, அப்போ ஹீரோ கிட்ட கேக்குறாங்க, "உனக்கு உதவித்தொகை கிடைச்சிருச்சாடா? அதனால தான் வேற லெவல்ல வேலை பார்த்துட்டு இருக்கியோ?" அப்படின்ற மாரி. இவன் அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா. 2 பேரோட பேர் செலக்ட் ஆயிருக்கு. நான் போய் அவள என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு, இவன் ஹீரோயின் கிட்ட போறான். ஹீரோயின் கிட்ட உதவித்தொகை என்னமோ ஒண்ணு தான் வரப்போகுது. ஆனா 2 பேரோட பேர் செலக்ட் ஆயிருக்கே. என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது, அவங்களோட பிரின்சிபல் கால் பண்ணி கூப்பிடுறாங்க. இந்த மாரி பணம் வந்துருச்சுப்பா. அவங்க 2 பேர்ல யாருக்கு குடுக்கறது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்ற மாரி இவரு பேசிட்டு இருக்காரு. இவங்க 2 பேரும் இந்த மாரி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு கண்டிப்பா தேவைப்படுது அப்படின்ற மாரி ஹீரோயின் பேசிட்டு இருக்கா. ஹீரோவும் எனக்கும் அதே நிலைமை தான். இப்ப என்ன பண்றது அப்படின்ற மாரி பேசிட்டு இருக்கும்போது, ஹீரோ சொல்றான், "ஏய் இந்த ஊர்ல தான் அந்த காவல் தெய்வம் நுஹா இருக்குல்ல, அதுகிட்ட போய் ஏதோ ஆசை கேட்டா அது நிறைவேத்தி வைக்குமாம்ல. நாம என்ன ஏதுன்னு போய் பார்க்கலாமா? ட்ரை பண்ணி பார்க்கலாம்டின்னு சொல்லி இவள கூப்பிடுறா. அப்படியே 2 பேரும் காட்டுக்குள்ளார நைட் ஆனதும் போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஹீரோ அந்த நுஹாவ பத்தி தான் பேசிட்டே வந்துட்டு இருக்கான். இந்த மாரி பயங்கரமான ஒரு ராஜ்யத்தோட இளவரசி அந்த வீட்டு அடிமைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டதுனால, அவங்க அப்பா எங்க மானம் போயிட போதோன்னு சொல்லி, யாருன்னு கண்டுபிடிக்க முடியாம எல்லா அடிமைகளையும் வெட்டி கொன்றுக்காம்டி அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்கான். ஐய்யய்யோ! அப்புறம்டா அப்படின்ற மாரி இவ கேட்டுட்டு இருக்கும்போது, அதேதான். ஆனா மத்தவங்களோட ஆசைய நிறைவேத்தி வைக்கிறதுக்காக ஒரு நல்ல ஆத்மாவ தான் சுத்திட்டு இருக்காம்மா. அதுக்காக தான் இப்போ நான் வந்திருக்கேன். நம்ம போய் இப்ப கேட்கலாம், என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாரி பேசிட்டு இருக்கும்போது, லவ்வர்ஸா போய் கேட்டா ஓகே தானாம்மா, இல்லாட்டி சங்கம் இருக்குமாம்ல அப்படின்ற மாரி இவன் பேசிட்டு இருக்கும்போது இவ பயந்துக்கிறா. இது சங்கா இருக்குமா? நம்ம தான் லவ்வர்ஸே இல்லையே! நாம போய் கேட்டுட்டு நம்மளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? அப்படின்ற மாரி இவ புலம்புறா. அடியே அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுடி. அது என்ன பாத்துட்டா இருக்கு? நாம லவ்வர்ஸ்ன்னு பர்ஃபார்ம் பண்ணிட்டு போய் ஆசைய கேட்டுட்டு வந்துருவோம். கிடைச்சா கிடைக்கட்டுமே, இப்ப என்ன? ஃபர்ஸ்ட்டு எனக்கு இதுலலாம் நம்பிக்கையே இல்லடி. சும்மா ஒரு ஆசைக்காக வர வேண்டியது தான் அப்படின்ற மாரி 2 பேரும் இவங்க இங்க பேசிட்டு அந்த காட்டுக்குள்ளார நடந்து வந்துடுறாங்க. பார்த்தா அந்த காட்டுக்குள்ளார ஒரு கோவில் இருக்கு. இந்த இடத்துக்கு வந்துட்டோம். என்னடா கேட்கலாமா வேண்டாமான்னு இவ கேட்கிறா. கேட்டு தான் வைக்கலாமா அப்படின்ற மாரி, இளவரசி நோஹா நாங்க 2 பேரும் ரொம்ப அப்படியே உயிருக்கு உயிரா விரும்புறோம். எங்களோட ஆசைய நிறைவேத்தி வைங்க. இந்த மாரி உதவித்தொகை வந்திருக்கு. 2 பேருக்கும் கிடைக்கிற மாரி ஏதாவது கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க அப்படின்ற மாரி கேட்டுட்டு அங்கருந்து இவங்க கிளம்பிடுறாங்க. ஆனா, அந்த கோவிலுக்கு மேல ஒரு மரம் இருக்கு பாரு. அந்த மரத்து மேல உட்காந்துட்டு அந்த பேய் பார்த்துட்டே இருக்கு இவங்க பண்ணதெல்லாம். அவ்ளோதான். இனி எப்படியெல்லாம் இருக்க போதோ இவங்க கழுத்து தெரியல. அப்படியே மறாவது நாள் ஸ்கூல்ல எல்லாம் ஒரு புள்ளைய ஒரு பல்லாக்குல வச்சு தூக்கிட்டு இருக்காங்க. ஏதோ காம்படிஷனுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க போல. அப்ப இவன் போயிட்டு, "ஏய் இப்படி தூக்கக்கூடாதுடா, இந்த மாரி தூக்கணும்னு சொல்லி ஹெல்ப் பண்றேன்ட்டு போறான்.
போய் ஷோல்டர்ல தூக்கி வச்சதும் தூக்க முடியல. என்ன இந்த கணம் கணக்குறா அப்படின்னு அப்படியே திரும்பி பார்த்தா அந்த பேய் உட்காந்துட்டு வாயை பொளந்துகிட்டு இவன் கிட்ட வந்ததும் மிரண்டு போய் தொபக்குடின்னு கீழே விழுந்துடுறான். எல்லாரும் என்னடா ஏதுடான்னு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிடுறான். அதே மாதிரி ஹீரோயினோட கண்ணுக்கும் அங்க இருக்க கூட்டத்துக்கு நடுவுல அந்த இளவரசி நுஹாவோட ஆத்மா தெரியறத பார்த்து மிரண்டு போயிடுறா. கொஞ்ச நேரத்துல இவங்களுக்கு கால் வருது. என்னன்னு பார்த்தா பிரின்சிபல் இந்த வருஷம் 2 பேருக்கு கொடுக்க சொல்லி பணம் அனுப்பியிருக்காங்கம்மா அப்படின்ற மாதிரி சொன்னதும் இவளுக்கு சந்தோஷமாயிடுது. உடனே அவன் ஃப்ரெண்டு கிட்ட போய் சொல்றா, ஏய் இந்த மாதிரி பணம் கிடைச்சிருச்சுடா, உண்மையாவே அந்த நுஹா நம்மளோட ஆசையை நிறைவேத்தி வச்சிருச்சு. ஆனா நினைச்சு பாரு, நம்ம லவ்வர்ஸ் இல்ல, ஆனா அது உங்களோட பேயை நான் இப்ப பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், அதோட ஆத்மாவை என் கண்ணால நான் பார்த்தேன்டா, உண்மையை சொல்லு நீயும் பார்த்ததானே அப்படின்ற மாதிரி இவகிட்ட கேட்டுட்டு இருக்கும்போது அவன் சொல்றான், ஆமா பார்த்தேன்தான், ஒருவேளை நம்மளுக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டோன்னு சொல்றது கூட வந்திருக்கலாம்ல, நாமளே எதுக்கு பயந்துக்கணும், போய் வேலையை பாருடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டான். அப்படியே அங்க போயிட்டு இருக்கும்போது ஒரு ரூம்குள்ளார ஏதோ சவுண்டு கேக்குற மாதிரி இருக்குது. அதனால ஹீரோயின் அங்கிருந்து தனியா நடந்து போக ஆரம்பிக்கிறா. பார்த்தா ஒரு பொண்ணை கண்ணை கட்டி உட்கார வச்சுட்டு ஒரு அடிமை மாதிரி இருக்கான் ஒரு ஆளு. ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு இத்தா பெரிய வாள் எடுத்துட்டு அவளை அப்படியே சுத்து போடுறான் வெட்ட போற மாதிரி. இவ அப்படியே நடுங்கிட்டு நின்னு பாத்துட்டு இருக்கும்போது அவளோட கண்கட்டு அவுந்து கீழே விழுந்ததும் அப்படியே கொடூரமான பேய் மாதிரி இவ்வளவு ஒரு பார்வை பாக்குறா பாருங்க. இவ அப்படியே மிரண்டு போய் கத்திக்கிட்டு கீழே உட்காந்துடுறா. அந்த இடத்துல ஹீரோ ஓடி வந்துடுறான், என்னாச்சு என்னாச்சுன்ட்டு. அப்ப இவளோட கண்ணுக்கு ஹீரோவே பேய் மாதிரி தான் தெரியுறான். ஆல்ரெடி முடி வச்ச பேய் மாதிரி தான் இருக்கான் அவன். அவனை பார்த்து எச்சோ பயந்து நடுங்க ஆரம்பிக்கிறா. அப்போ அவ மாட்டியிருந்த பேக் அங்க இருக்க மிஷின்ல மாட்டிக்குது, மரம் கட் பண்ற மிஷின்ல. அவ கழுத்தை போட்டு நெரிக்குது. ஹீரோ காப்பாத்துங்க, யாராவது வாங்க வாங்கன்னு கத்துறான். அந்த சவுண்டு கேட்டு எல்லாம் ஓடி வந்து சுவிட்ச் எல்லாம் ஆஃப் பண்றாங்க. அப்ப கூட அந்த மிஷின் ஆஃப் ஆக மாட்டேங்குது. அவ கழுத்தை போட்டு பயங்கரமா இறுக்க ஆரம்பிக்குது. அப்ப அதுல ஒரு ஆள் இருந்துட்டு டக்குன்னு கையை விட்டு அந்த பேக்கை கட் பண்ணிடுறாரு. அந்த மிஷின் அவர் கையில வெட்டி பயங்கரமா காயம் ஆயிடுது. அவரை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறாங்க. இந்த விஷயம் பிரின்சிபலுக்கு தெரிஞ்சு ஹீரோவோடத கட் பண்றாங்க. ஹீரோயின் நின்னுட்டு, இல்ல இல்ல சார், என்னாலதான் இப்படி ஆச்சு, அவனுக்கு ஹெல்ப் பண்ணுங்க சார், அவனோடத கட் பண்ணிடாதீங்க, இந்த மாதிரி உங்களாலதான் இவ்ளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, அவர் சிலை செய்யறவரு இப்ப அவர் கையெல்லாம் வெட்டிக்கிச்சு, இப்ப யார் இதெல்லாம் பாக்குறது, உங்க 2 பேருக்கும் உதவி தொகை கொடுக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், அந்த அளவுக்கு எனக்கு கோவம் இருக்கு, கண்டிப்பா அந்த ஹீரோ இருக்கான்ல உன்னாலதான்டா எல்லா வேலையும் சொல்லிட்டு உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அந்த அமௌண்ட்டையும் கட் பண்ணி விட்டுடுறாரு. இவ கெஞ்சுறா, சார் சார் என்னாலதான் சார் இப்படி ஆயிடுச்சு, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க சார், பாவம் சார், இவனுக்கு ஹெல்ப் பண்ணுங்க சார்ன்னு கேட்கும்போது அதெல்லாம் முடியவே முடியாது, மரியாதை இங்கிருந்து போயிடுங்க, இல்ல உனக்கும் கொடுக்க மாட்டேன்னு திட்டி விட்டுடுறாரு. இவ வெளியே வந்து நின்னுட்டு அழு அழுன்னு அழுகுறா. ஐயோ என்னாலதான் இப்படி ஆச்சு, நம்ம இது மாதிரி ஏமாத்திருக்க கூடாது, உண்மையாவே அந்த இடத்துல ஆவியை பார்த்தேன்டா, அந்த நுஹாதான் கண்டிப்பா நம்மளை கொல்லதான் போகுது அப்படின்ற மாதிரி இவன் மிரண்டு போய் நின்னு பேசிட்டு இருக்கான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லாம் உன் கற்பனையா இருக்கும் அப்படின்ற மாதிரி இவன் திட்டிட்டு இருக்கும்போது, இல்ல நான் நிஜமாவே நான் அந்த பேயை பார்த்தேன், இப்ப நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா நம்மள பழி வாங்கதான் வந்திருக்கான்னு எனக்கு தோணுது, பேசாம நம்ம 2 பேரும் லவ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி இவ கேக்குறா. அதுக்கு அவன் எதை லவ் பண்றதா, சும்மா நாச்சுக்கு விளையாடிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி விளையாட்டு விஷயம் என்ன லவ் பண்றதெல்லாம், உயிருக்கு பயந்து லவ் பண்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சரியா, வேலையை பாரு அப்படின்ற மாதிரி அவன் அங்கிருந்து கத்திட்டு போயிட்டான்.
இவளுக்கா இங்க பயம் தாங்கல. வேக வேகமா அந்த காட்டுக்குள்ள இருக்க கோவிலுக்கு போறா. அந்த நுஹாவோட சிலை இருக்குல்ல, அதுகிட்ட உட்காந்துட்டு, தெரியாம பண்ணிட்டோம். இந்த மாதிரி நாங்க பொய் சொல்லியிருக்க கூடாதுதான். அதுக்காக எங்களை கொன்றாதீங்க. தயவு செஞ்சு அந்த பணத்த கூட நீங்களே எடுத்துக்கோங்க. எங்கள உயிரோட விட்டுருங்கன்னு சொல்லி, லைட் எடுத்து பத்த வச்சு பத்தி பத்த வைக்கும்போது, அந்த பேயோட ஆவி வந்து அந்த லைட்ட ஊதி விட்டுருமாம் அந்த நெருப்ப. அவ்வளோதான் மறண்டு போயிடுறா. அங்கிருந்து அப்படியே தெறிச்சு ஓடிடுறா ஸ்கூலுக்கு. இந்த பக்கம் ஹீரோ சரி அவள புடிச்சு கத்தி விட்டுட்டோமே பாவம் அவகிட்ட பேசலான்னு சொல்லி, இவள தேடிட்டே இருக்கும்போது, ஒரு பிரிட்ஜ் மேல பல்லாக்குல ஒரு ராணிய தூக்கிட்டு வராங்க. பயபுள்ள ஒருத்தனுக்குமே தல கிடையாது. தெரிஞ்சு போச்சு இவன் சூழிய முடிக்க போறாங்க. உண்மையாவே இவ சொன்னதெல்லாம் உண்மைதான். நம்மள கொல்ல தான் போறாங்க. அவளோட படையோட வந்துட்டா நம்மள சாகடிக்கிறதுக்குன்னு. இவன் இங்க மறண்டு நின்னுட்டு இருக்கான். பார்த்தா இவனுக்கு பின்னாடியே தலையே இல்லாம ஒருத்தன் வாள் எடுத்து வெட்ட வரும்போது, கரெக்ட்டா ஹீரோயின் ஓடி வந்து அவன இழுத்து காப்பாத்திடுறா. ஐயோ! இங்கிருந்து தப்பிச்சு ஓடிடலாம். எப்படியாவது நம்ம உயிர காப்பாத்தணும்னு சொல்லிட்டு வேக வேகமா அங்க இருக்க இடத்துக்கு ஓடி வராங்க. அங்க இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் வந்து கேக்குறாங்க. "டேய் உண்மையாவே இங்க பேய் இருக்குடா. அவங்கள என்ன கொல்ல வராங்க. இந்த மாரி பேய் இருக்கு." அப்படின்ற மாரி சொல்லும்போது, இவனுங்க நம்பவே மாட்டேங்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல இவனுங்களுக்கு பைத்தியம் புடிச்ச மாரி கத்தி எடுத்து அவனுங்க கழுத்த அவனுங்களே வெட்டிப்பானுங்களா? அவ்வளோதான் அங்க இருக்கவங்கலாம் மிரண்டு போயி, ஐயோ! இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் போல இருக்குன்னு எல்லாம் மிரண்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த கூட்டத்துல அந்த நுஹாவோட படையும், அவங்களும் எல்லாம் வந்துட்டாங்க இவன சாகடிக்கிறதுக்காக. அப்படியே ஹீரோவோட கழுத்துல வெட்டு போட்ட மாரி இருக்கு. என்னன்னு பாக்கறதுக்குள்ளாரயே அவன் கழுத்துல இருந்து பயங்கரமா ரத்தம் போக ஆரம்பிக்குது. அவன் அப்படியே மண்டி போட்டு விழுந்துடுறான். அவனுக்கு பின்னாடி அந்த தலை இல்லாத உருவம் அவன வெட்டுறதுக்காக வந்து நிக்கும்போது, இவ அந்த நுஹா கிட்ட கெஞ்சி அழுகுறா. இந்த மாரி அவன கொன்றாதீங்க. எனக்குன்னு யாரும் இல்ல. உங்களுக்கு உயிர் தான் வேணும்னா என் உயிர எடுத்துக்கங்க. அவன விட்டுருங்கன்னு சொல்லி அப்படியே கதறி அழுக ஆரம்பிக்கிறா. அப்ப அவன வெட்ட போன அந்த ஆளு அப்படியே கத்தி எடுத்துட்டு இவ பக்கம் வர மாரி காமிக்கிறாங்க. இவ அப்படியே திரும்பி ஹீரோவ பார்த்து கண் கலங்கி நிக்கிறா. கடைசி கடைசியா அவன பாக்குறா. அவன் கூட இருந்த சந்தோஷமான நினைவுகள்லாம் நினைச்சு பயங்கரமா அழுக ஆரம்பிக்கிறா. இவ ஸ்டார்டிங்லேருந்தே ஹீரோவ ஒன் சைடா லவ் பண்ணியிருப்பா. ஆனா இவன் கிட்ட சொல்லியிருக்க மாட்டா. ஆல்ரெடி ஃப்ரெண்டா பழகுனவ ஒருத்தி வந்து ப்ரொபோஸ் பண்ணதுனால, இவன் அதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும்னு சொல்லியிருப்பான் இல்லையா? அதனாலே இவளோட லவ்வ சொல்லாம இருந்திருப்பா. அப்படியே இவன நினைச்சுக்கிட்டு அவ தலைய வெட்டி அந்த நுஹாபி கொண்டு போய் அவ கோவில்ல வைக்கிற மாரி காமிச்சு, இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கதைய முடிக்கிறாங்க. இப்போ 2வது கதைய ஸ்டார்ட் பண்றாங்க. கதையோட ஸ்டார்ட்டிங்லயே ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பில்டிங்குள்ளார ஒருத்தன் அப்படியே கோண மானையா நடந்து போயிட்டு இருக்கான். இவன் யாருன்னு தெரியல. அப்படியே கட் பண்ணா விடிஞ்சிருது. மறாவது நாள் காலேஜ்ல சீனியர்ஸ் எல்லாம் ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா, இப்ப ஜூனியர்ஸ நம்ம எல்லாம் welcome பண்ணணும். அதாவது ஜூனியர்ஸ் கூட நம்ம எல்லாருமே ஃப்ரெண்ட்லியா இருக்கணும். அவங்களுக்கே தெரியாம நம்ம அவங்கள சேஃபா பாத்துக்கணும். இது வழக்கமா நம்ம காலேஜோட ரூல்ஸ் தானே. அதனால ஆள் ஆளுக்கு இதுலேருந்து வந்து ஒரு ஒரு பேப்பர் எடுங்க. யாருக்கு என்ன பேர் வருதோ அவங்க ஜூனியர இந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்லியா நடந்துக்கணும், பாதுகாத்துக்கணும். ஓகேவா? அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
அப்ப எல்லாருமே ஆளாளுக்கு ஒரு ஒரு சீட் எடுக்கிறாங்க. இந்த ஜீப்ரா ட்ரெஸ் போட்டவனு தான் ஹீரோ. இவனுக்கு சூரியன்னு வருது. இவனுக்கு இத பத்தி பெருசா ஐடியா இல்ல. அதனால தூக்கி டஸ்ட்பின்ல வீசிடுறான். எல்லாரும் அவங்கவங்க சீட் எடுத்துக்கிறாங்க. அப்போ இதே மாரி ஜூனியர்ஸ்க்கும் வந்திருக்கும். அவங்கள தான் இவங்க பாதுகாக்கணும் அவங்களுக்கே தெரியாம. அந்த மாரி போயிட்டு இருக்கும்போது, ஆளாளுக்கு ஒரு சீட் வந்ததுக்கு அப்புறம் எல்லா ஜூனியர்ஸும் உட்காந்து டிராயிங் பண்ணிட்டு இருக்காங்க. சீனியர் எவ்வளவு காஸ்ட்லியான கிஃப்ட் எல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்ற மாரி காமிச்சிட்டு இருக்கா. இன்னொருத்தி இருந்துட்டு, உனக்காவது பரவாயில்ல எவனோ சோத்து மூட்டை போல இருக்கு என்னோட சீனியர் இங்க பாரு. வெறும் திங்கிறதுக்கு வாங்கி குடுத்துருக்கான்டின்ற மாரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மொட்டையன் இருக்கான்ல, இவனோட கார்டியன் சூரியன். இவனுக்கும் சூரியன் வந்திருக்கும். ஹீரோக்கு தெரிஞ்சு போய், ஓஹோ! இவன தான் இப்ப நம்ம பாத்துக்கணுமா? ரைட்ரா அப்படின்ற மாரி காமிச்சிட்டு இருக்கான். உனக்கு யாரும் கிஃப்ட் குடுக்கலையாடா? அப்படின்ற மாரி இந்த ஜூனியர்ட்ட கேட்டுட்டு இருக்கும்போது, பக்கத்துல இருக்க டேபிள்ல ஒரு புக் இருக்கு. அவன் உட்காந்துட்டு இருந்த டேபிள் தான் அது. என்னன்னு போய் எடுத்து பார்த்தா, இது மாரி நான் தான் உன்னோட கார்டியன். நான் தான் உன்னை இதுக்கப்புறம் பாத்துக்க போறேன். இது என்னோட சின்ன கிஃப்ட் ஓகேவா? அப்படின்ற மாரி அதுல எழுதியிருக்கிறத பார்த்ததும், ஹீரோ ஷாக் ஆயிடுறான். என்னடா இது? எனக்கு தான்டா சூரியன் வந்துச்சு. எனக்கு தெரியாம யார்றா இவனுக்கு கிஃப்ட் குடுத்ததுன்ட்டு, இவனுக்கு ஒரு மாரி ஆயிடுது. அப்ப ஆள் ஆளுக்கு அந்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. அதுல ஒரு மாரி பயங்கரமான உருவம்லாம் இருக்கு. என்ன ஏதுன்னு அவனுக்கு ஒண்ணும் புரியல. இருந்தாலும் நம்மளுக்கு கிஃப்ட் கிடைச்சிருக்கேன்னு சொல்லி இந்த ஜூனியர் சந்தோஷப்பட்டுக்கிறான். அப்படியே அந்த டைரியில இருக்கிற பிக்சர் உட்காந்து வரைய ஆரம்பிக்கிறான். அந்த நேரம் பார்த்து அங்க கரண்ட் போயிடுவோம். ஹீரோக்கு ஒரே அங்கலாப்பா இருக்கு. என்னடா இது, நாம தானே இவனுக்கு கார்டியனா இருக்கணும். நம்ம கிஃப்ட் குடுக்காம நம்மளோட இடத்த யார்றா விளையாடுறது அப்படின்ற மாரி. அப்படியே சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்கான். அப்ப இவனுக்கு தெரியாம இவன ஃபாலோ பண்ணலான்ற மாரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். பார்த்தா ரூம்க்கு வெளிய ஒரு பிளாக் கலர் கோட் போட்டு யாரோ ஒருத்தன் கேண்டில் எடுத்துட்டு உள்ள போற மாரி இருக்கு. ஹீரோ வேக வேகமா வந்து பார்த்தா, அந்த இடத்துல யாரும் காணல. இந்த ஜூனியர் உட்காந்து டிராயிங் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, "நீ என்னடா இங்க பண்ற?" அப்படின்ற மாரி கேட்கறான். "அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சீனியர். நீங்க என்ன பண்றீங்க இங்க?" அப்படின்ற மாரி இவன் கேட்கும்போது, "இங்க யாராவது வந்தாங்களா ரெயின் கோட் போட்ட மாரி பிளாக் கலர்ல கேண்டில்லாம் எடுத்துட்டு வந்தாங்களேடா" அப்படிங்கும்போது, "அப்படிலாம் யாரும் வரலையேன்ற மாரி இவன் சொல்லிடுறான். இது என்னடா அப்படிங்கும்போது அந்த இடத்துல இன்னொரு புக் இருக்கு. அதுக்குள்ளார பயங்கரமா மந்திர வார்த்தைகள்லாம் இருக்க மாரி இருக்கு. இது என்னோட சீனியர் குடுத்திருப்பாங்க, என்னோட கார்டியன் குடுத்திருப்பாங்க மாதிரி இந்த ஜூனியர் பேசும்போது, இவனுக்கா இன்னும் அங்கலாப்பாயிருது. யார்றா அவன்ற மாரி அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப எக்ஸைட்மென்ட் ஆயிடுறான். சரி அப்ப அந்த புக்ல என்ன பேர் எழுதியிருக்கு? உன்னோட கார்டியனோட பேர் எழுதியிருக்கா? பாடுறா பாடுறாங்கும்போது, அவன் இதுல ரயான் எழுதியிருக்கு அப்படின்ற மாரி சொல்றான். ரயானா? ரயான் இந்த காலேஜ்ல ஒருத்தனுமே இல்லையேடா! அப்படின்ற மாரி இவன் நினைச்சிட்டு அங்கிருந்து போயிடுறான். போய் வேக வேகமா உட்காந்து சிஸ்டம் ஃபுல்லா செக் பண்றான். ரயான் யாருன்னு பார்த்தா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அங்க இருந்த ஒரு சீனியர் தான் அவனும். இந்த மாரி ஜூனியர்ஸ கொடுமை பண்ணி கொன்றுப்பான். ஏன்னா, ஜூனியர்ஸ் எல்லாமே சீனியருக்கு அடிமையா இருக்கணும்னு தான் அவன் நினைச்சிருப்பான். அதனாலேயே ஜூனியர்லாம் பயங்கரமா சாகடிச்சிருப்பான். இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவனுக்கு ஒரு மாரி பயப்பட ஆரம்பிச்சிடுறான். ஏன்னா ரயான்றவன் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி செத்து போனவனாச்சே. அவன் பேர் போட்டு எப்படி இப்போ கிஃப்ட் எல்லாம் வருதுன்ற மாரி யோசிச்சுட்டு இருக்கும்போது, அந்த இடத்துல ஏதோ பயங்கரமான சவுண்ட் கேட்க ஆரம்பிக்குது. என்னன்னு பார்த்தா, அப்படியே ரெட் கலர்ல கண்ணுல லைட் எரியுது. பிளாக் கலர் கோட்டு போட்ட ஒருத்தன் அங்க அப்படியே நடந்து வர ஆரம்பிக்கிறான். அந்த உருவத்த பார்த்து இவன் பயந்து அங்கிருந்து தெறிச்சு ஓடுறான்.
ஒரு கட்டத்துல அந்த உருவத்துக்கிட்ட மாட்டிக்கிறான். உன்ன மாரி ஜூனியர்ஸ மதிக்கிற சீனியர்ஸ் எனக்கு புடிக்காது. உன்னை விடவே மாட்டேன்டான்ற மாரி அது அப்படியே பேய் மாரி கத்துது. அதோட சவுண்ட கேட்டு அவன் தெறிச்சு அங்கிருந்து ஓடிடுறான். அவனுக்கு ஒரு மாரி பயமாயிருது. வேக வேகமா ஓடி வந்து பார்த்தா, அதே காஸ்டியூம்ல இங்க மொத்த பேர் நின்னுட்டு இருக்காங்க. அதாவது இப்ப இருக்க சீனியர்ஸ் எல்லாம் அந்த ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காங்க. நடுவுல ஜூனியர்ஸ் உட்கார வச்சிருக்காங்க. இப்ப யார் யார் அவங்கவங்க கார்டியன் சொல்லி அவங்களுக்கு எல்லாத்தையும் அந்த மாஸ்க் எல்லாம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. அப்ப இந்த மொட்டை இருக்கான்ல, இவனுக்கு மட்டும் அவனோட கார்டியன் வராதனால, அவன் அப்படியே பொக்குன்னு போயிடுறாங்கன்னு ஏஞ்சி வரும்போது, இப்போ ஹீரோ வேக வேகமா ஓடி வந்து இங்க பாருடா, ரயான் இல்ல ஒருத்தனும் இல்ல. நான் தான் உன்னோட கார்டியன் புரியுதா? அவன் ஒரு பேய்டா, உன்னை சாகடிச்சிருவான் அப்படின்ற மாரி எவ்வளவோ சொல்லிட்டு இருக்கான். அப்போ இவன் வந்துட்டு, நீ என்னோட கார்டியன்னா எங்க அந்த ஷீட்ட காமி பார்க்கலாம் அப்படின்ற மாரி கேட்கிறான். அது இதுல எனக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லடா. அதனால அதை நான் தூக்கி வீசிட்டேன் அப்படிங்கும்போது, இவன் நம்ப மாட்டேங்கிறான். நீ அந்த சீட்டோட வா நான் நம்புறேன். அவன் பேயோ என்னவோ ஆனா அவன் நல்லா தான் பாத்துக்கிறான்ற மாரி சொல்லிட்டு இவன் போயிடுறான். இவனுக்கா மனசே கேட்க மாட்டேங்குது. ஏன்னா கொஞ்ச நேரத்துல இவன சாகடிச்சிரும் அந்த பேயின்னு ரொம்ப பயந்து, ஓடி போய் அந்த டஸ்ட்பின் ஃபுல்லா தேடி ஒரு வழியா சீட்டையும் கண்டுபிடிச்சிடுறான். இப்போ கால் பண்ணா அவனுக்கு கால் எடுக்க மாட்டேங்குது. அவன் ரூமுக்கும் போகலன்னு தெரிஞ்சதும், இவன தேடி பார்க்கலான்னு போனா, லாஸ்ட்டா அந்த ரயான் செத்து போயிருப்பான்ல, அந்த பில்டிங்ல தான் வர சொல்லி மெசேஜ் வந்திருக்கும். அவன் ஃபோனுக்கு. அதை பார்த்துட்டு வேக வேகமா அந்த பிளாக்க ஓடுனான். ஸ்டார்ட்டிங்ல ஒருத்தன் ஒரு மாரி நடந்து போயிட்டு இருந்தான்ல, அவனோட ஆத்மா அங்க இருக்கிறத பார்த்துட்டு, அதையும் ஃபாலோ பண்ணிட்டு போறான். போனா ஒரு ரூம்குள்ளார அந்த மொட்டையா இருக்கான்ல ஜூனியர், அவன அப்படியே மந்திர கயிறுலாம் போட்டு கட்டி அந்த ரயானோட ஆத்மா ஒரு மாரி கொடூரமா பொசஸ் பண்ணிட்டு இருக்கு. இந்த ரயானோட ஆத்மா இந்த மொட்டை உடம்புக்குள்ள போயிட்டு ஹீரோவ போட்டு சாவடி அடிக்குது. ஹீரோ எவ்வளவோ ட்ரை பண்றான், முயற்சி பண்றான் அதுகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக. ஒரு கட்டத்துல அங்க இருக்க கேண்டில்ல அந்த மந்திர கயிறுல தான் எல்லாம் இருக்கு போல இருக்குன்னு சொல்லி அதை கொளுத்தி விட்டுறான். அது எரிய எரிய அந்த ஆத்மாவும் அப்படியே எரிய ஆரம்பிக்குது. லாஸ்ட்டா அவன் கையில ஒரு கட்டு இருக்கும். அதையும் புடிச்சு புடுங்கிடுறான். ஒரு வழியா அந்த ஆத்மா அப்படியே அழிஞ்சு போயிருது. அதுகிட்ட இருந்து நல்லபடியா காப்பாத்தி வெளிய கூட்டிட்டு வந்துடுறான். பாத்தியா அத்தன வாட்டி சொன்னேன்லடா, நான் தான்டா உன் கார்டியன், இங்க பாருடா. போயும் போய் ஒரு பேய்கிட்ட மாட்ட பார்த்த பாத்தியா அப்படின்ற மாரி திட்டிட்டு, அந்த சீட்டையும் காமிச்சுட்டு அப்படியே ஜாலியா பேசி வெளிய வராங்க. அப்படியே வெளிய வந்ததுமே இந்த ஜூனியர் கொடூரமா ஒரு சிரிப்பு ஒண்ணு சிரிப்பான் பாருங்க. என்னன்னா அந்த ரயானோட ஆத்மா இவன் உடம்புக்குள்ள போயிருது. இதை பார்த்து ஹீரோ அப்படியே வட வடத்து நின்னுடுறான். இதுக்கப்புறம் தான் இந்த ரயானோட ஆட்டம் ஆரம்பிக்க போகுதுன்ற மாரி சொல்லி இந்த கதைய அப்படியே முடிச்சிடுறாங்க. அப்படியே 3வது கதைய காமிக்கிறாங்க. ஹாலோவீன் டைம் போல இருக்கு. எல்லா சீனியர்ஸும் அழகா மம்மி வேஷம்லாம் போட்டுட்டு ஏதோ இன்ட்ரோ குடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னா, இங்க இருக்க எல்லா ஜூனியர்ஸ்க்கும் நாங்க என்ன சொல்றோம்னா, இது ஓப்பனிங் ஃபங்ஷன்றதுனால யார் யார் நெறைய மாலை கலெக்ட் பண்றீங்களோ அவங்களெல்லாம் நாங்க சும்மா விட்டுருவோம். ஆனா யார்கிட்டலாம் மாலை இல்லையோ, கம்மியா இருக்கோ, அடுத்த 4, 5 வருஷத்துக்கு நாங்க சொல்றத மட்டும் தான் கேட்கணுன்ற மாரி பயங்கரமா மிரட்டுறாய்ங்க.
அதை பார்த்து ஜூனியர்ஸ்லாம் மிரண்டு போறாங்க. அட நம்மளுக்கு வந்து சோதனையாடா இதுன்ற மாதிரி அப்படியே ஹீரோயினே காமிக்கிறாங்க. கையில ஒரு குழந்தைய வச்சுட்டு அதுக்கு தாலாட்டு பாடிட்டு இருக்கா. இவ ஒரு பேய் காஸ்டியூம்குள்ள தான் அந்த பேய் குழந்தைக்காக ஒரு பாட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கா. அப்படியே இவனோட ஃப்ரெண்டை காமிக்கிறாங்க. இவன் தான் மார்க்கு, வேம்பயர் வேஷம் போட்டிருக்கான்ல இவன். இவங்க 2 பேரும் பேசிக்கிறாங்க. என்ன எல்லாம் ரெடி ஆயிட்டியா? பெர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி பண்ண போற? அப்படிங்கும்போது, அதெல்லாம் ரெடி ஆயிட்டு தான் இருக்கு. ஆனா மாலைக்கு தான் என்ன பண்ணுவேன்னு தெரியல. எங்க இருந்தாவது எனக்கு ஒரு மாலை கண்டுபிடிச்சிட்டு வந்து குடுக்கணும் ஓகேவா? ஏன்னா எவனும் நம்மளுக்கு மாலை குடுக்க போறதில்ல. நாம தான்டா எங்கேயாவது வாங்கி போட்டுக்கணுன்ற மாரி. இவங்க 2 பேரும் பேசிட்டு இருக்கும்போது, பின்னாடி கொடூரமா 2 பேய்ங்க நின்னுட்டு இருக்குது. அதை பார்த்து ஹீரோயின் அப்படியே பயப்பட ஆரம்பிக்கிறா. ஏய் இங்க பாரு மார்க், உனக்கு பின்னாடி 2 பேய்ங்க நிக்குதுடா, பாக்காதடா அப்படின்ற மாரி பேசிட்டு இருக்கும்போது, சடனா இவன் திரும்பிடவும் அந்த பொண்ணும் கிட்ட வந்துடுது. இவன் பொக்குன்னு ஒண்ணு வைக்கிறான் மூஞ்சிலயே. அவளா? அட கொலகார பாவி! எதுக்குடா இப்படி அடிக்கிற நீ? அப்படின்ற மாரி கத்துறா. அடியே நீ தானாடி மேக்கப் போட்டிருந்தா சொல்லிட்டு போடுங்க நீ உன் மூஞ்ச பார்த்தாலே பயமா இருக்குடின்ற மாரி இங்க ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அது சரி இன்னும் நீ பர்ஃபார்மன்ஸே பண்ணல. அதுக்குள்ள என்னடி உன் கழுத்துல மாலை இருக்குன்ற மாரி கேக்குறா. அது வெளியில ஓசியில குடுக்குறாங்க வாங்கி போட்டுட்டேன். உனக்கு வேணா நீயே போய் வாங்கிக்க அப்படின்ற மாரி சொன்னதும், சரி சரி நீ போய் சீக்கிரமா மாலை வாங்கிட்டு வந்துடுடா. நான் போய் பர்ஃபார்மன்ஸ் பண்றேன். நான் முடிக்கிறதுக்குள்ளேயே நீ வந்துடணும் ஓகேவா? அப்படின்ற மாரி லூனா சொல்லி அனுப்பிட்டு அங்கிருந்து போயிடுறா. இவனும் அங்க போய் பாக்குறான் மாலை கிடைக்குமான்னு பார்த்தா, கடைசி நேரத்துல மாலைலாம் காலி ஆயிடுது. ஐயய்யோ! மாலை வேற காலி ஆயிடுதே. இப்போ என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு, அப்படியே ஒரு கடையில போய் நின்னு சாப்பிட்டுட்டு இருக்கான். லூனா கால் பண்ணி "என்னடா மாலை வாங்கிட்டியா?" அப்படிங்கும்போது, இவன் சாப்பிட சாப்பிட "ஆமா, ஆமா மாலை தான் வாங்கிட்டு இருக்கேன்." அப்படின்ற மாரி அப்படியே பொய் சொல்லிட்டு, இப்ப மாலைக்கு எங்க போய் தொலையுதுன்ற மாரி பயங்கரமா டென்ஷன் ஆகுறான். அப்போ அங்க ஒரு தாத்தா நின்னுட்டு இருக்கிறத பார்த்து, "யோவ் கெழோன், இங்க எங்கேயாவது மாலை விக்கிற கடை கிது பார்த்துருக்கியாயா?" அப்படின்னு கேட்கும்போது, அந்த கிழவன் அப்படியே கைய நீட்டுது காட்டுக்குள்ளார. ஓ! அங்கேயா? ஓகே, ஓகே. ரைட், ரைட் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா காட்டுக்குள்ளார போறான். போனா அங்க ஒரு கோவில் மாரி இருக்கு. அதுல ஒரு மாலை போட்டு வச்சிருக்கு ஆரஞ்சு கலர்ல. அதைய பார்த்துட்டு, "இங்க பாருங்க சாமி, இப்போதைக்கு இந்த நூடுல்ஸ் வேணா வச்சுக்கங்க. எனக்கு இந்த மாலை தேவைப்படுது. என்ன கொண்டு வந்து அப்புறமா குடுத்துடுறேன்" அப்படின்னு சொல்லிட்டு, அந்த நூடுல்ஸ் அங்க போட்டுட்டு மாலைய எடுத்துட்டு எஸ்கேப் ஆகி வந்துடுறான். வந்து இங்க லூனாக்கு பெர்ஃபார்மன்ஸ் முடியறதுக்குள்ளயே ஓடி வந்து அவ கழுத்துலயும் போட்டுடுறா. அவளுக்கு அடடா வந்துட்டானே அப்படின்ற மாரி சந்தோஷம் ஆயிடுது. ஆனா கொஞ்ச நேரம் கூட அந்த சந்தோஷம் நீடிக்கல. என்னன்னா அந்த மாலை போட்டதுமே ஒரு கொடூரமான கிழவி வந்து அவ கழுத்த புடிச்சு நறுக்குது. மிரண்டு போயிடுறா. அப்படியே மேல அண்ணாந்து பார்த்தா லைட் உடைஞ்சு அவ மேல உழுகுற மாரி இருக்கு. "டேய் எங்க இருந்துடா இந்த மாலைய எடுத்துட்டு வந்த?" அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, "அங்க ஒரு கோவில் இருந்துச்சுடி, அதுல இருந்தாண்டி எடுத்துட்டு வந்தேன்" அப்படின்ற மாரி சொல்றான். பார்த்தா ஒரு கிழவனும் கிழவியும் தூரத்துல கொடூரமா நின்னுட்டு இருக்காங்க. அத பார்த்து மிரண்டு போயிடுறா. அட கொலகார நாயே! என்ன கொல்றதுக்குன்னே எங்கேருந்தோ எடுத்துட்டு வந்து போட்டுட்டியேடா! ஒழுங்கு மரியாதையா இந்த மாலை கொண்டுட்டு போய் எடுத்த இடத்துல வச்சுட்டு வந்துருடா. எனக்கு பயமா இருக்கு. உண்மையாவே ஒரு பேய்ங்கள பார்த்தேன்டா இங்க. அப்படின்ற மாரி சொல்ல சொல்ல, அப்ப அங்க இருக்க சீனியர் ஸ்டேஜ்ல ஏறி, உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த இடத்துல வேற லெவல்ல ஒரு ரூமர் பரவிட்டு இருக்கு. அது மேபி உண்மையாவும் இருக்கலாம். அப்படின்ற மாரி சொல்ல ஆரம்பிக்கிறான். என்னன்னா, ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல ஒரு மரக்கோவில் ஒண்ணு கண்ணுல தெரியும். அத யாரு பாக்குறாங்களோ, அவங்க ரொம்ப கொடூரமான முறையில அந்த கோவிலுக்குள்ளார இருக்கிறது ஒரு கொடூரமான ஆத்மா.
அவங்கள அப்படி சாகடிச்சிரும். திரும்ப அவங்க பார்க்கவே முடியாது. அதே மாரி கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்க ஒரு தடவ அது மறைஞ்சிரும். ஒரு வாட்டி பார்த்தவங்களால திரும்பவும் அந்த கோவில பார்க்கவே முடியாதுங்கிற மாரி என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கான். அப்ப அந்த கோவிலோட போட்டோவையும் போட்டு காமிக்கும்போது மார்க் மிரண்டு போயிடுறான். அவ்வளவுதான் ஹீரோயினி கிட்ட அடியே இங்க இருந்து தாண்டி அந்த மாலையை கொண்டுட்டு வந்தேன். அந்த கோவில்ல இருந்து தாண்டினதும் இவன் மிரண்டு போயிடுறான். ஏன்டா என்னை கொல்றதுக்குன்னே இத்தனையும் பண்ணுவியாடான்ற மாதிரி வேக வேகமா போய் அந்த இடத்துல வச்சிடலாம் மாலையை வாடின்னு சொல்லி இழுத்துட்டு ஓடுறான். அங்க போய் பார்த்தா அந்த கோவில காணோம். இவங்க சொன்ன மாதிரி மறைஞ்சு போயிருது. இவன் மிரண்டு போயிடுறான். ஐயோ இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படிங்கும்போது அவங்களோட இன்னொரு ஃப்ரெண்ட் அங்க உட்காந்துருப்பான். அவனுக்கும் மாலையெல்லாம் எதுவும் கிடைக்காம இருந்திருக்கும். இங்க பாருடி ஒரு ஆடு சிக்கிருச்சு அப்படின்ற மாதிரி அவனை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இங்க பாத்தியா, நான் உனக்கு இப்போ ஒரு உண்மையான ஒரு விஷயம் சொல்ல போறேன். அது யாருக்கும் சொல்லக்கூடாது. நம்ம சீனியர் எல்லாருமே ஒரு கோவிலை மறைச்சு வச்சிருக்காங்க. அது எங்கன்னு கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சிட்டாலே நம்ம இந்த மாதிரி சீனியர் கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சிடலாம். அடுத்த 4-5 வருஷத்துக்குள்ள நம்மளுக்கு ஒண்ணும் நடக்காது அப்படின்ற மாதிரி இவன் மண்டையை கழுவுறாங்க. இவன் இருந்துட்டு ஓஹோ அப்படியா அப்படின்ற மாதிரி சந்தோஷம் ஆயிடுது. சரி நம்ம 2 பேரும் போய் கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது ஹீரோயினி நானும் வரேன்டா அப்படிங்கிறா. சரி வாடி அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. அப்போ இந்த இடத்துல ஏதாவது உனக்கு கோவில் எதுவும் தெரியுதாடா அப்படின்ற மாதிரி மார்க் கேட்கறதுக்கு, இங்க எங்கடா தெரியுது, இங்கெல்லாம் எதுவும் தெரியலையே அப்படின்ற மாதிரி பேசுறான். சரி அப்ப காலேஜுக்குள்ள இருக்கிறத எங்கேயோ ஒளிச்சு வச்சிருப்பாங்க, நம்ம அங்க போய் கண்டுபிடிக்கலாம் வாடான்ற மாதிரி 3 பேரும் போறாங்க. அப்போ வேக வேகமா ஒரு லிஃப்ட்ல ஏறலாம்னு சொல்லிட்டு லிஃப்ட்டுக்குள்ள ஏறுறாங்க. அந்த லிஃப்ட்டை மூடுறதுக்குள்ளாரியே ஒரு அழகா நிப்பான் பெயிண்ட் விளம்பரத்துக்கு வர மாதிரியே 3 பொம்மைங்க எதுவும் நின்னுட்டு இருக்கிறத பார்த்து இவன் சொல்றான். ஜான் இருந்துட்டு ஏய் இங்க பாருடா 3 புள்ளைங்க எவ்வளவு அழகா மேக்கப் போட்டிருக்காளுக அப்படின்ற மாதிரி, பிள்ளைங்களா அப்படின்ற மாதிரி அவன் பார்த்தா லிஃப்ட்டுக்குள்ளில யாருமே கண்ணுல தெரியல. அங்க நிஜமா பிள்ளைங்க தெரியறாங்க அப்படின்னா, ஆமா அதோ நிக்கிறாங்களே வாங்கம்மா ஹெல்ப் பண்றோம் அப்படின்ற மாதிரி கூப்பிடுது. ஹெல்ப்பாவது வெண்ணையாவது அடே லிஃப்டா மூடுறா, அதுங்க ஆவிங்க இங்க வந்துருச்சாட்டா இருக்குடா, நம்மள போட்டு தள்ளிடும்டான்ற மாதிரி மிரண்டு போய் லிஃப்ட்டை மூட பார்க்கும்போது இவன் கையை பிடிச்சிக்கிறான். இல்ல இல்ல அது எப்படி அவங்களுக்கு உதவி செய்யணும்ல, மரியாதையா விடுடா அவங்கள, அவங்களையும் ஏத்திக்கலாம் லிஃப்ட்டுக்குள்ளாரன்னு பேசிட்டு இருக்காங்க. இவன் கையிலேயே காரியை துப்பிடுறான். ஐயோயோன்ட்டு இவ கையை எடுத்துக்கும் போது லிஃப்ட்டை மூடிடுது. எப்பாடா தப்பிச்சோம் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது அப்போ இவங்களுக்கு welcome பண்ணி இவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது மார்க்கும் லூனாவும் மிரண்டு போயிடுறாங்க அவங்க மூஞ்சிய பார்த்தாலே. உள்ள ஏறிட்டாங்களா? ஆமா. அப்ப சங்கம் இருக்க போறாங்களா? ஆமா. அப்படின்ற மாதிரி ஆயிடுது. அவளா முட்டி போட்டுட்டு ஜெபிக்கிற ஆண்டவரேன்ற மாதிரி ஃபன்னா இருக்கும் இந்த இடத்துல. அப்போ ஏ ஏன்டா இப்படிலாம் பண்ற, அவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டோம்டா, நம்மள மாதிரி அவங்களும் தேட போறாங்க போல இருக்குன்னு ஜான் சொல்றான். அட பைத்தியக்காரனாயே விஷயம் தெரியாது, உன் கண்ணுக்கு இவங்க தெரியறாங்க, எங்க கண்ணுக்கு தெரியலடா, இவங்க பேய்ங்கடான்ற மாதிரி சொல்லும் போது அவன் நம்ப மாட்டேங்கிறான். லிஃப்ட்டுக்குள்ள இருந்து வெளியிலயும் இறங்கிடுறாங்க. மார்க் இருந்துட்டு அப்படியே வேற பக்கம் நான் போயிடுறேன்டா, நீங்க எப்படியோ போங்கடான்ற மாதிரி இறங்க பாக்குறான். ஆனா லிஃப்ட்டுக்குள்ளாரியே ஹீரோயினி மாட்டிக்கிறா. இந்த பேய்ங்களோ அவளோட தலைமுடி கொத்தா புடிச்சு இழுக்குது. இந்த ஜான் இருந்துட்டு கத்துறான், அடியே எதுக்குடி முடியெல்லாம் புடிச்சு இழுத்து அடிச்சுக்கிறீங்க, நீங்களும் ஒரு பக்கம் தேடுங்க, நாங்களும் ஒரு பக்கம் தேடுறோம், உட்றி அவளை அப்படின்ற மாதிரி இவகிட்ட பேசிட்டு இருக்கும்போது டேய் காப்பாத்துடா இதுங்க பேய்ங்களா அப்படின்ற மாரி கத்திட்டு இருக்கா இவ ஒரு பக்கம். இந்த பக்கம் மார்க்கா, டேய் நீ எங்கடா அந்த இடத்துல பறந்து போறன்ற மாரி இருக்கும். ஐயய்யோ! என்ன நடக்குதுன்னு தெரியலையே. ஒரு வழியா இவ உண்மைய சொல்றா. டேய் இங்க பாருடா, உண்மையாவே நம்ம பேய்ங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கோம். உனக்கு விளங்குதா இல்லையா? அப்படின்ற மாரி கேட்கும்போது நடந்ததெல்லாம் சொல்றா. அங்க அந்த தாத்தா பாட்டியோட ஆவிய பார்த்துட்டு, இவங்களுமா நம்ம காலேஜ்ல படிக்கிறாங்க, இவங்களும் பார்ட்டிசிபேட் பண்றாங்களான்னும்போது அசிங்கமா திட்டிடுறா. டேய் உனக்கு விளங்குதா இல்லையா? இங்க பாரு. இந்த மாரி, இந்த மாரி, இந்த மாரி, இந்த மாரி, இந்த மாரி, இந்த மாரின்னு எல்லாம் சொல்லும்போது, அவனுக்கா ஒண்ணும் விளங்க மாட்டேங்குது. இப்ப என்ன அந்த கோவில கண்டுபிடிக்கணும் அவ்வளோதானே. சரி இரு கண்டுபிடிக்கலான்ற மாரி பேசிட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த இடத்துல பேய்ங்க வந்துருது. இவங்கள சுத்து போட்டுருது. ஹீரோயினியா அவளுக்கு என்ன பண்றது தெரியல. அங்கிருந்து தப்பிச்சு வரலாம் அப்படின்னு நினைக்கும்போது, அந்த பேய்ங்களோட உருவத்த அப்படியே கிராஸ் பண்ணிட்டு வருது. ஆனா இவள ஒண்ணுமே பண்ணல. இவன் யோசிக்கிறான், ஏன் ஒண்ணுமே பண்ண மாட்டேங்குதுன்னு மாரி ஹீரோயின் யோசிக்கிறா. அந்த பொம்மையா ஆச்சு வழியெல்லாம் காமிக்குது. இங்க பாரு இந்த பக்கம் போங்க அப்படின்ற மாரி. ஒரு வழியா ஜான் அந்த இடத்துல லிஃப்ட்ல தனியா போய் அந்த பில்டிங்கையும் கண்டுபிடிச்சிடுறான். அதாவது அந்த கோவில கண்டுபிடிச்சிடுறான். கிட்ட போய் பார்க்குறான். ஓஹோ! இந்த இடத்துல கோவில் இருக்குதா? இதத்தான் இவ்வளோ சொல்லிட்டு இருக்காங்களா? அப்படின்ற மாரி. அதை உத்து பார்த்துட்டு இருக்கும்போது, அதுக்குள்ளாரருந்து கருப்பா ஒரு உருவம் எந்திரிக்கிறத பார்த்து மிரண்டு போயிடுறான். அது அவன அப்படியே அடிச்சு தூக்கி வீசுது. அப்படியே பறந்துகிட்டு போய் ஒரு பக்கம் விழுந்துடுறான். அப்படியே அந்த கோவில் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு போயிடுது அந்த இடத்துல இருந்து. இந்த பக்கம் பார்த்தா மார்க்கு மயக்கம் போட்டு கிடக்கான் பாத்ரூம்குள்ளார. கத்து கத்துன்னு கத்துறான். யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்கன்னு. வேக வேகமா லூனா ஓடி வந்து அவன கட்டி புடிச்சு காப்பாத்திடுறா. "ஒண்ணும் இல்லடா தப்பிச்சிடலாம்டா" அப்படின்ற மாரி. பார்த்தா அங்க எல்லா பேய்ங்களும் வந்துருது. கதவு சும்மா பறந்துட்டு வந்து இவங்கள அடிக்க பார்க்கும்போது, வேக வேகமா ஜான் ஓடி வந்து அவங்கள காப்பாத்திடுறான். இப்போ எல்லா பேய்ங்களும் அந்த இடத்துல சுத்து போட்டுருச்சு. மார்க்கு சொல்றான், "அவ்வளோதான்டா சோலி முடிஞ்சு. பாரு நிப்பான் பெயிண்ட் விளம்பரத்துக்கு வரவங்கலாம் வந்துட்டாய்ங்க. இனி கொஞ்ச நேரத்துல நம்மள போட்டு தள்ள போறாங்கன்ற மாரி பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஹீரோயின் சொல்றா, "டேய் இவங்க ஏன்டா நம்மள இன்னும் கொல்லாம இருக்காங்க? இவங்க ஒரு ஒரு டைம் நம்ம கிட்ட வராங்களே தவிர நம்மள சாகடிக்கலையே. ஒருவேளை நம்ம கிட்ட இருந்து ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுதோ? அப்படி ஏன் தேவைப்படுது ஹெல்ப்? இவ்வளோ நேரம் பறக்க விட்டதெல்லாம் என்னமான்ற மாரி இவன் பேசிட்டு இருக்கான். உண்மையாவே அந்த ஜான் இருந்துட்டு, ஏய் உங்களுக்குலாம் என்னதாண்டி வேணுன்ற மாரி கேட்கறான். ஏதாவது ஹெல்ப் கிட்ட தேவைப்படுதா? அப்படின்ற மாரி கேட்கும்போது, அந்த பேய்ங்களும் ஆமான்னு தலையாட்டுது. அப்போ சரி, அப்போ உண்மையாவே அதுங்களுக்கு ஹெல்ப் தான் தேவைப்படுது. அந்த கோவில கண்டுபிடிச்சு அதுக்கு அந்த மாலைய ரிட்டர்ன் பண்ணிட்டா எல்லாம் சரியா போயிரும்னு நெனைக்கிறேன். சரி நம்ம ஆளாளுக்கு அந்தந்த கோவில தேட ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு ஒரு பக்கம் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியா அந்த கோவிலையும் கண்டுபிடிச்சிடுறான். ஓடி போய் அந்த கோவில்ல அந்த மாலைய போட்டுறலான்னு ஜான் கிட்ட போம்போது, அதுக்குள்ளா இருந்து அந்த கொடூரமான ஆத்மா வந்து அவன அப்படியே அடிச்சு தள்ளுது. ஹீரோயின் ஹெல்ப் பண்ண வரா, அவளையும் பறக்க விட்டுருது. மார்க்கையும் மயக்கம் போட்டு கிடக்குறான். என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு கட்டத்துல அவன் கையில இருக்க அந்த மாலைய தூக்கி வீசிடுறான். அது மறையிற நேரத்துக்கு. கரெக்ட்டா போய் அந்த கோவில்ல விழுந்ததும், அப்பாடா தப்பிச்சோம்டா சாமின்ற மாரி ஆயிடுது. அந்த கோவில் அந்த இடத்துல இருக்கு. மறைஞ்சு போகல. உள்ள போய் பார்த்தா, அங்க இருக்க தாத்தா, பாட்டி அந்த கொடூரமான பேய்ங்களா இருந்துச்சுல்ல, அதுங்களோட எல்லா உருவமும் வெளியில இருக்கு. அப்போ இவங்க எல்லாமே நல்ல ஆத்மாக்கள் போல இருக்கு. உள்ளுக்குள்ளார ஏதோ கருப்பு கலர் கல்லு மாரி இருக்கு. எடுத்து பார்த்தா ஒரு கொடூரமான கல் ஏதோ செஞ்சு வச்சிருக்காங்க. அதை ஜான் இருந்துட்டு இத பத்தி நான் படிச்சிருக்கேன். இது மாரி நல்ல ஆத்மாக்கள கட்டுப்படுத்துறதுக்காக இந்த மாரி கொடூரமான ஆத்மாக்கள இதுக்குள்ள வச்சிருப்பாங்க அப்படின்ற மாரி சொல்லிட்டு, அந்த கல்ல வெளிய எடுத்துட்டு, இந்த தாத்தா பாட்டியோட சிலையெல்லாம் உள்ளுக்குள்ள வச்சதும், இவங்க எல்லாருக்குமே பயங்கரமான சக்தி கிடைச்சது. அதனால அந்த கருப்பு கலர் ஆத்மா இருக்குல்ல, அத அப்படியே கொன்றுறாங்க. அவங்க எல்லாரும் உதவி செஞ்சதுக்காக ரொம்ப thank you சொல்லிட்டு நன்றி வணக்கம் பண்ணிடுறாங்க. இந்த கல்ல என்னடா பண்றலாம் அப்படின்ற மாரி இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இங்க வா ஒரு வேல பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஆத்துக்கு போயிட்டு அந்த கல்லுக்கு பாடம் கட்டி தாட்டி விடுறாங்க எங்கேயோ. அவ்வளோதான் இந்த கதை முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் இத நினைச்சு நம்ம பயப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு தப்பிச்சாங்கடான்னு நினைக்கும்போது, அந்த பாடையில மிதந்துட்டு போன அந்த கல்லு ஒரு பையனோட கையில சிக்குது. அந்த பையன் எடுத்துட்டு, "ஏய் அழகா இருக்குமா இந்த பொம்மை" அப்படின்னு சொல்லி சொல்றான். "டேய் இது கோவில் சிலை மாரி தெரியுது ஏதோ" அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா புடுங்கிட்டு போய் பார்த்தா மரத்துல அந்த மர வீடு இருக்கு. அதாவது அந்த மர கோவிலு. அதுக்குள்ளார இருக்க அந்த தாத்தா பாட்டி சிலைய எடுத்து திரும்ப வச்சுட்டு, அந்த கல்ல தூக்கி உள்ள வச்சிடுறா. திரும்பவும் ஆரம்பிச்சுட்டாங்கடான்ற மாரி இருக்கும். இப்படியே ஃபன்னா இந்த கதை முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரே ஒரு லைக் பண்ணிருங்க. இது ஃபிலிம் Explain Tamil.